தமிழ்நாடு முழுவதும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பிலும் தொண்டர்களின் சார்பிலும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் தலைவரும் முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அவ்வகையில் சூலூர் நகர திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் சூலூரின் அனைத்து வார்டு பகுதி நிர்வாகிகள் சார்பில் கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டு தொடர்ந்து கலைஞர் அறிவாலயத்தில் கழக கொடியேற்றி திருவுருவப் படத்திற்கு மலர் மரியாதை செய்யப்பட்டது. கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் பேரணியாக சென்று சூலூர் அண்ணா சீரணி அரங்கில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவர்தம் திருவுருவப் படத்துக்கு சூலூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் மன்னவன் தலைமையில் நகரச் செயலாளர் கௌதமன் முன்னிலையில் மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. இந்நிகழ்வில் சூலூர் பேரூராட்சி தலைவர் தேவி மன்னவன், துணைத் தலைவர் கணேஷ், மாவட்ட சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் பசுமை நிழல் விஜயகுமார், முன்னாள் நகர செயலாளர் ஜெகநாதன், பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஏராளமான தி.மு.க தொண்டர்கள் கலந்து கொண்டு கலைஞரின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடினர். பிறந்தநாள் நினைவாக பொதுமக்களுக்கு பத்து ரூபாய் நாணயம் வழங்கப்பட்டது.
ஓரணியில் தமிழ்நாடு என்பதை நம் மனதிலே ஏந்தி கழக பணியாற்றுவோம், ஒற்றுமையுடன் பணியாற்றுவோம் என்பதை சொல்லி ஒரே ஒரு செய்தி, கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னால் வந்த செய்தி, பொதுக்குழு முடிந்ததும் வந்த செய்தி, கழக தோழர்கள் உற்சாகமாக பணியாற்றுகிறார்கள் என்பதற்கு பின்னால் வந்த செய்தி, அண்ணன் சொன்னதை போல் பல கோடி ரூபாய் நலத்திட்டங்கள் மாநகராட்சியை போல் பேரூராட்சியிலே செலவு செய்ததால் வந்த செய்தி, கோவையின் தொகுதிகள் பத்து, திராவிட முன்னேற்ற கழகம் காட்டும் கெத்து. இது புள்ளி விவரம். கோவையின் பத்து தொகுதிகளிலும் திமுக வெல்லும் என்கின்ற செய்தி வந்திருக்கிறது. அந்த செய்தியையும் நினைவுபடுத்தி கலைஞரின் பிறந்த நாளிலே ஒன்றுபட்டு போராடுவோம், சூலூர் தொகுதியை வென்று காட்டுவோம். சூலூர் பேரூர் கழகத்தில் அண்ணன் சொன்னதை போல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் டெபாசிட் கூட கிடைக்கக்கூடாது என்கின்ற ஒரு வரலாற்றை உருவாக்குவோம். வாய்ப்புக்கு நன்றி. கூடுதலாக ஒரு செய்தி, அண்ணன் வடிவேலண்ணனுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். உடன்பிறப்பே என்று கலைஞர் சொன்னது அவருக்கு அதிகமாக பொருந்தும்.
அண்ணா இங்கே பாருங்க அண்ணா, இங்கே பாருங்கண்ணா. சரிங்க
நம்ம உதயசூரியன் காட்டலாமா வேண்டாமா? நிறைய வந்துருச்சு.
சரிங்க.